அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழ் மாதப்படி புரட்டாசி ஒன்றாம் தேதி உங்க ராசிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போது, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு நாட்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது, அது என்னென்னங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல. புரட்டாசி ஒன்றாம் தேதி, அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பெயர்ச்சி நிகழ இருக்கு. சிம்ம மனையிலிருந்து பெயர்ச்சியாகி சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். இங்க ஏற்கனவே புதன் இருக்கார். புதாதித்ய யோக நிலையில சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்ய போறாங்க. அடுத்து புரட்டாசி பதினாறாம் தேதி, அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி அன்னைக்கு புதன் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே அங்க செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். அந்த செவ்வாயோட இணைந்த நிலையில புதனும் பயணிக்க போறார். அடுத்து புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது அக்டோபர் எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் சிம்மமனையிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து புரட்டாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரியன் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே புதனும் செவ்வாயும் இங்க இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த புதன் செவ்வாயோட இணைந்து சூரியனும் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த கிரகநிலை அமைப்புகள் இந்த முப்பத்தி ஓரு நாட்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு அதீதமான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஜன்மஸ்தானத்தை பார்க்கும்போது ஏற்படுத்துறார். தர்ம கர்மாதிபதி யோகமும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குருமங்கள யோகமும் சிறப்பா இருக்கு. குருவுக்கு திரியோண ஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பும் மிக யோகம். ஃபர்ஸ்ட் ஆஃப் உங்களுக்கு இந்த மாதத்தின் முதல் பாதி மிக யோகமாகவே இருக்கும். நீங்க எடுக்கும் முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என்ன வேணா நீங்க முயற்சி பண்ணலாம். நீங்க என்னென்னலாம் இந்த காலகட்டத்துல செய்யணும்னு நினைச்சீங்களோ அதையெல்லாம் எடுத்து செஞ்சு வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. தைரிய அபிவிருத்தி அதிகரிக்கும். என்ன ஆனாலும் சரி, என்னால முடியும், எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு மனநிலையை அதீத தைரியத்தை அந்த காலகட்டம் ஏற்படுத்தும். கடந்த காலகட்டங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் செய்யறதுக்கு யோசிச்சுட்டு தயங்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அதையெல்லாம் இப்போ தைரியமா செய்யக்கூடிய சூழலை கொடுக்கும். உங்க மனசுல இருக்க விஷயங்களை செயல்களா மாத்துறதுக்கு இந்த மாதம் சிறப்பான காலகட்டம். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது கம்யூனிகேஷன் ஸ்கில்ல டெவலப் பண்ணும். பெரிய மனிதர்களோட கனெக்ட் ஆகிற அமைப்பு, பெரிய மனிதர்களால் ஆதாயம் இருக்கும். உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கூடும். நீங்க என்ன துறையில இருக்கீங்களோ அந்த துறையில நீங்க பிரசித்தி அடையக்கூடிய சூழலை கொடுக்கும். பிரபலம் அடைவீங்க. நிறைய மகிழ்ச்சியான மாற்றங்களை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். தனித்துவமான சில மாற்றங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயம் இருக்கும். உச்ச புதனோட, அதாவது கர்மாதிபதியோட தர்மாதிபதியான சூரியன் இணைவு, புதாதித்ய யோகம் மிக விசேஷம். நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறையில உங்களுக்கு வெற்றி அதீதமா கிடைக்கும். அடுத்து சனி நான்காம் இடத்துல வக்கரமா இருக்கார். மனசுல ஒரு அமைதி கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீங்க. ஓவரா இருந்த ஸ்ட்ரெஸ் லெவல் எல்லாம் இப்போ குறைய ஆரம்பிக்கும். ஓவர் திங்கிங் குறைச்சிட்டு இப்போ செயல்ல ஈடுபடுவீங்க. தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எல்லாம் இப்போ விலகும். தாய் தந்தைக்கு பெருமை சேர்ப்பீங்க. தாயோடைய உடல்நலத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா அதெல்லாம் இப்போ சரியாகும். கல்வி சார்ந்த வகையில அற்புதமான டெவலப் இந்த காலகட்டத்துல மாணவர்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டம் இது. ஏன்னா புதாதித்ய யோகமும் தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இணைந்தே வருது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம் இருக்கும். நிறைய அறக்கட்டளை வச்சிருக்கவங்க, ஸ்கூல் காலேஜ் நடத்துறவங்க, போதனை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக மிக முன்னேற்றகரமான பலன்கள் இருக்கும். நான்காம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறதுனால வண்டி வாகன யோகம் சிறப்பா இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோசனை அதிகரிக்கும். ஆல்ரெடி இருக்க வண்டி வாகனங்களை ஒரு சிலர் மாற்றுவீங்க. வண்டி வாகனங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, பழுது இருக்குன்னா அதை சரி பண்றதுக்கான அமைப்பு இது. உடல் ஆரோக்கியத்துல இருந்த சோர்வு நிலை நீங்கும். சுறுசுறுப்பா இருப்பீங்க. சுறுசுறுப்பா எந்த விஷயங்களையும் செய்யறதுக்காக உங்க உடலும் உள்ளமும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். உங்க மனசுல புதுசா ஒரு எனர்ஜி, உத்வேகம் கிடைக்கும். குரு ஏழாம் இடத்துல இருந்து சமசப்தம பார்வையா உங்க ஜென்மராசியையே பார்க்கிறார். சிந்தனை தெளிவு அற்புதமா இருக்கும். தெளிவா ஒரு முடிவெடுத்து தெளிவான மாற்றங்கள் பண்றதுக்கு அற்புதமான காலகட்டம் இது. நீங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்த ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நூறு சதவீதம் சாதகமான காலகட்டம் இது. கூடவே உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குதுங்கிற பட்சத்துல இந்த பீரியட் ஒரு கோல்டன் பீரியடா நிச்சயமா இருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சுப செய்திகள் நிச்சயம் கிடைக்கும். திருமண முயற்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல வெற்றிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். சுப செய்திகள் நிச்சயமா கிடைக்கும். உங்க ஏழாம் அதிபதியும் சூரியனோட இணைந்து யோக நிலையில சஞ்சாரம் செய்யறதுனால நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த வகையில சூப்பரான ஒரு முன்னேற்றகரமான பாசிட்டிவான மாற்றம் கிடைக்கும். இன்னொன்னு, எட்டாம் இடத்தை எந்த பாவ கிரகமும் பார்க்கல. உங்க ராசிநாதனுடைய சஞ்சாரமும் இந்த மாதத்துல சிறப்பா இருக்கு. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
இருந்தாலும் சுக்கிரன் கேதுவுடைய காம்பினேஷன் ஒரு டிஃப்ரெண்டான மன உணர்வை கொடுக்கும். எதுலையும் பற்றில்லாத ஒரு மனநிலையை கொடுக்கும். இந்த பீரியட்ல எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும். நீங்க யாரையெல்லாம் எதிரின்னு நினைச்சீங்களோ அந்த எதிரிகளே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த நேரத்துல நீங்க எதுக்குமே பெருசா ஆசைப்பட மாட்டீங்க. ஆனா நீங்க ஏற்கனவே கடந்த காலகட்டங்கள்ல நினைத்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கைக்கு தேடி வர ஆரம்பிக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எதுவும் நடக்காம கிடைக்காம வெறுத்து போயிட்டாங்க. அந்த நிலை இப்போ மாறும். ஆசைப்பட்ட நேரத்துல கிடைக்காத விஷயங்கள் இப்போ நீங்க ஆசைப்படாம இருக்கும்போது தானா தேடி வந்து கிடைக்கும். நீங்க கடந்த காலகட்டங்கள்ல யோசிச்சு வச்சிருந்த எல்லா விஷயங்களும் அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். வாழ்க்கை துணைக்கு ஏதாவது உடல் உபாதை கடந்த காலகட்டங்கள்ல இருந்தா அதெல்லாம் இப்ப சரியாகும். வாழ்க்கை துணையோட அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களால உங்க வாழ்க்கை துணைக்கோ உங்க வாழ்க்கை துணையால உங்களுக்கோ இருந்த மன வருத்தங்கள் எல்லாமே இப்போ நீங்கும். பிரிந்தவங்களும் ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும். நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். நண்பர்களால ஆதாயம் இருக்கும். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உதவிகள் நிறைய கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல நண்பர்களோட ஏதாவது மன வருத்தங்கள் இருந்திருந்தா அதெல்லாம் இப்ப சரியாகும். சமுதாயத்துல உங்க மதிப்பும் மரியாதையும் உயரும். சொந்தக்காரங்க மத்தியில இப்ப நீங்க ஜொலிக்க ஆரம்பிப்பீங்க. சொந்தக்காரங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அடுத்து பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் கேது இணைவு. இந்த மாதத்துல ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். எது மேலையும் பெருசா பற்று வராது. தியான நிலை, யோகா, மெடிடேஷன் இது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா கவனம் செலுத்துவீங்க. மன அமைதியை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. மன அமைதி கிடைச்சா போதும், வேற எந்த விஷயமும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பேர் ஈடுபடுவாங்க. நம்ம ஒரு புதிய ட்ராக்கை கிரியேட் பண்ணிட்டு போவோம். ஆன்மீகம் சார்ந்த பாதையை நிறைய பேர் இந்த காலகட்டத்துல தேர்ந்தெடுப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில சற்று ஈடுபாடு இந்த காலகட்டத்துல குறையலாம். அதே மாதிரி இந்த மாதத்துல நிறைய பேர் தான தர்மங்கள் பண்ணுவாங்க. ஏதோ விதத்துல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் இந்த காலகட்டத்துல தான தர்மம் பண்ணுவாங்க. ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் அதை இன்னுமே ஆக்டிவேட் பண்ணும். தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தின் முற்பாதி ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. பெரும்பாலான கிரகங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமாவே இருக்கு. ஆனாலுமே சுக்கிரன் கேது இணைவு இந்த காலகட்டத்துல தந்தை ஸ்தானத்துல இருக்கிறதுனால தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தந்தையோட ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் அவசியம் இந்த காலகட்டத்துல தேவைப்படும். ஏன்னா ஒரு சிலருக்கு தங்க அணிகலன்கள் தொலைஞ்சு போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, திருட்டு போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர் பயணங்கள், திடீர் மாற்றங்கள், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழல் அதிகரிக்கலாம். ஏன்னா ஆறாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு கோல்டு லோன் எடுக்கிறதுக்கான அமைப்பு, தங்கத்தை அடமானம் வைக்கிறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தலாம். ஒரு சிலர் ஏற்கனவே கோல்டு லோன் எடுத்திருந்தா அதை கட்டி முடிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் அதிகரிக்கும். அடுத்து பத்தாம் இடத்துல சூரியன் இணைவு, புதாதித்ய யோகம், உச்சபுதனோட சூரியன் இணைவு, தர்ம கர்மாதிபதி யோகம், இது எல்லாமே ரொம்ப சிறப்பான அமைப்பு. தொழில் உத்தியோக ரீதியா மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். தொழில் உத்தியோகத்துல இருந்த தொய்வு நிலை இந்த காலகட்டத்துல சரியாகும். உங்களுக்கு நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ரூட் கிளியர். நீங்க எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் கண்டிப்பா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சாதகமா தான் முடியும். தொழில் உத்தியோக ரீதியா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க. எதிர்பார்த்த உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோக ரீதியா பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இடப்பெயர்ச்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த இடத்துல நல்ல மாற்றம் கிடைக்கும். உத்தியோகத்துல நல்ல பெயர் கிடைக்கிறது, மதிப்பு மரியாதை கிடைக்கிறது, உங்க திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது, இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். உங்க ஹையர் ஆஃபீஸர் ஒரு சில விஷயங்களுக்கு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல பெயர் புகழ் எடுப்பீங்க இந்த காலகட்டத்தில். உங்க பெயர் நல்ல ரீச் ஆகும். நீங்க பிரைவேட் செக்டார்ல இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் செக்டார்ல இருந்தாலும் சரி, எந்த பதவியில் இருக்கீங்களோ அதுல உங்களுக்கு அங்கீகாரம், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த மாதத்துல நிறைய பேர் புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதுக்கும் சிறப்பான காலகட்டம் இது. இன்வெஸ்ட்மெண்ட் மேல மைண்ட் செட் அதிகமா போகும். நிலங்கள் வாங்குறது, புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறது, பூமி மனை சொத்து சேர்க்கை, இது எல்லாமே சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல. வீட்டுக்கு தேவையான பொருட்களை புதுசா வாங்குறது, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கிறது, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஆராய்ச்சி பண்றது, அதெல்லாம் இந்த காலகட்டத்துல பாசிட்டிவா இருக்கும். மளிகை கடை வச்சிருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த நஷ்டமான சூழல், தொய்வு நிலை, அது எல்லாமே இப்ப மாறும். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாத முற்பாதி மிக மிக யோகமான அமைப்பு. மாத பிற்பாதியில சற்று சிந்திச்சு செயல்பட்டா மிக மிக முன்னேற்றகரமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும்.
அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.